விவசாய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் நீ விற்பனைக்கு வந்துருக்குது என்னன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா john deere tractor ஒன்று விற்பனைக்கு வந்திருக்குங்க. அதனுடைய முழு விவரங்களை பற்றி தான் இந்த வீடியோ பதிவில் பார்க்க போகிறோம். வீடியோ ஃபுல்லாக பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம Moorthi Agritech YouTube சேனலில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நீங்கள் வீடியோ பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்கன்னா நான் அந்த ஒரு மெசேஜ் சம்மந்தமாக பதிவிடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்கள் மொபைலுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். உங்களுக்கு தேவையான tractor இம்ப்ளிமெண்ட்ஸை குறைந்த விலையில் நேரடியாக விவசாயிகளிடம் வாங்கி பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த வண்டியோட மாடல் ஆஃப் the இயர்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்து மாடலுங்க. john deere ஐம்பத்தொன்று ஜீரோ நாலு டீசல் இன்ஜின் வண்டிங்க. வண்டிக்கு பார்த்தீங்கன்னா ஒரே ஓனருங்க. வண்டி பார்த்தீங்கன்னா டிஎன் முப்பத்தொன்று ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டிங்க. Power steering, oil brake, double clutch வண்டிங்க. வண்டி கண்டிஷனாலும் பார்த்தீங்கன்னா குட் கண்டிஷனில் இருக்குது. புக் கையில் இருக்குங்க. இன்சூரன்ஸ் கிடையாது. டேக்ஸ் வந்து பெண்டிங்கில் இருக்குது. வண்டியெல்லாம் தெளிவாக இருக்குங்க. இன்ஜின், கியர் பாக்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குது. டயர் கண்டிஷன் பார்த்தீங்கன்னா ஃப்ரண்ட் டயர் வந்து ஒரு ஐம்பது பைசா கண்டிஷன்லேயும் பேக் டயர் வந்து ஒரு முப்பது பைசா கண்டிஷன்லேயும் இருக்குங்க. வண்டி கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டாப் பம்பர், பட்டு எல்லாமே வண்டி கூட வந்துருங்க. நம்ம சேனலில் உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலோட போர்ட் பேஜில் என்னுடைய கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். என்னை நேரடியாக தொடர்பு கொண்டு உங்களுடைய விவசாய கருவிகளை விற்பனை பண்ணிக்கலாம். இந்த வண்டி எங்கே விற்பனைக்கு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா விழுப்புரம் மாவட்டம் செஞ்சி பக்கம் ஆனந்தபுரங்கிற பகுதியில் தாங்க இந்த வண்டி வந்து விற்பனைக்கு வச்சுருக்காங்க. இந்த வண்டிக்கு கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா ஓனர் தரப்புலேருந்து ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா சொல்லியிருக்காங்க. இந்த விலையும் நேரில் வந்து பேசும்போது அனுசரித்து கொடுத்துறதா சொல்லியிருக்காங்க. john deere ஐம்பத்தொன்று ஜீரோ நாலு tractor தேவைப்படும் விவசாய நண்பர்கள் டிஸ்கிரிப்ஷனில் வண்டி உரிமையாளரோட கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவர் கால் பண்ணிவிட்டு நேரில் போய் வண்டி ஃபுல்லாக செக் பண்ணி ஓட்டி பார்த்து மேற்படி விலையை பேசி வாங்கிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். john deere tractor தேவைப்படும் விவசாய நண்பர்களுக்கு உதவியாக இருக்கும். நன்றி நண்பர்களே.